அடுத்தவங்களுக்கு உழைக்கிறதுக்காகவே பிறந்த ராசி எதுனா மகர ராசி, மகர லக்னம் தாங்க. வெளில இருக்க விநாயகர் சின்ன பொம்மை வாங்கிட்டு விநாயகர் சிலை வாங்கி அங்கே இருக்க கோவிலில் கொடுத்துடுவாங்க. கண்டிப்பாக கொடுத்துடுவாங்க. பிரச்சனையிலேருந்து ப்ரெஷர்லேருந்து ஒரு நல்ல வெளியே வரலாங்க. அப்பாவனால் பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, அரசாங்கத்தினால் பாதிப்பு, உயர் அதிகாரியினால் ஜாஸ்தி பாதிக்கப்படுற நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதமாக மாட்டிக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு, துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வர்றது, இந்த வேலையை பண்ணுங்கள். அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க, ஸ்வீட்டை வாங்கி வைங்க, ஸ்வீட் வச்சுட்டு அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. பொருளாதார உயர்வு கண்டிப்பாக வரும். ஜெய் ஸ்ரீராம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்னு சொன்னாலே எனக்கு ஒரு விஷயம் வந்து என்ன வரும்னா, அடுத்தவங்களுக்கு உழைக்கிறதுக்காகவே பிறந்த ராசி எதுனா மகர ராசி, மகர லக்னம் தாங்க. பயங்கரமாக வேலை செய்யுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுல வேறு லெவல், நம்பர் 1. பொறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த முதலை அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருப்பாங்க மகர ராசிக்கும் மகர லக்னத்துக்கும். அந்த உருவம் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு உருவம் இருக்கு இல்லையா? மகரத்துக்கும் முதலை எப்படி இருக்குமா? கம்முன்னு இருக்குமா. டைம் கிடச்சா ஒரே அடி டக்குன்னு இறைய பிடிக்குமா. அதுதான் வந்து மகர ராசிக்காரர் குணம். ஆனாலும் அடுத்தவங்களுக்காகவே என்ன பண்ணும்? வாழ்க்கையை அர்ப்பணிக்கும். காலபுருஷனின் 10ஆம் வீடு வரும். மேஷத்துலேருந்து என்னங்கன்னா 10வது வீடாக வரும். அப்போ கர்ம வீடு, 10ஆம் வீடு ரொம்ப கர்ம வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. 10ஆம் வீடு ரொம்ப தொழில்னு சொல்லப்பட்டிருக்கு. 10ஆம் வீடு என்பது அடுத்தவங்களுடைய பிரச்சனையும் இவங்க வேலை செஞ்சு இந்த பலிதத்தை தான் அனுபவிக்காமல், இந்த மகர ராசி என்ன பண்ணுமா, அடுத்தவங்களுக்காக வேலை செஞ்சு அந்த பலிதத்தை தான் அனுபவிக்காமல் அவங்களுக்கே கொடுத்துட்டு கம்முன்னு வேடிக்கை பார்த்து நிற்குமா. இதுதாங்க நீங்கள் இருக்கா? செக் பண்ணி பாருங்கள். கரெக்டா? ஓகே. உங்கள் கர்மா விலகணும். மகர ராசியில் குறிப்பாக எழுதிக்கிறேங்க, உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் ராசியாவோ லக்ன ஆரம்ப முனையாகவோ பிறந்த உங்களுக்கான கர்ம நிவர்த்தி பரிகார ஸ்தலம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. உங்களுக்கு உண்டான கோவில் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், பூங்குடின்ற கிராமம், சிவகங்கையிலிருந்து 12வது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போயிட்டு கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு போயிட்டு அங்கே இருக்க ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. கண்டிப்பாக அங்கே தங்கிருங்க. தங்கி இருந்துட்டு என்ன பண்ணலாம், அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வரலாம். இல்லை அங்கேயே ஏழைகளுக்கு கொடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் வெளில இருக்க விநாயகர் சின்ன பொம்மை வாங்கிட்டு விநாயகர் சிலை வாங்கி அங்கே இருக்க கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக கொடுத்துடுவாங்க. பிரச்சனையிலேருந்து ப்ரெஷர்லேருந்து ஒரு நல்லா வெளியே வரலாங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விஷயம் இருக்குங்க இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு. ஒன்று, தனக்கு தானே பிரச்சனை பண்ணிக்கிறது பண்ணிக்குவோம். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் பண்ணிக்குவோம், 2ஆம் பாதமும் இந்த பிரச்சனை பண்ணிக்குவோம். அதே நேரத்தில் இந்த ஜீவ சமாதி வழிபாடு, விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி போகிறது, இதெல்லாம் நிறைய பண்ணும். ஓகே, பிரச்சனை கிடையாது. பெண்களால் பிரச்சனை வரும், அப்பாவினால் பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, அரசாங்கத்தினால் பாதிப்பு, உயர் அதிகாரியினால் ஜாஸ்தி பாதிக்கப்படுற நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதமாக மாட்டிக்கும். சரிங்களா? அப்போ இந்த சொன்ன கோவில் பரிகாரத்தை முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். பண வரவுக்கு உண்டான கோவில் இதில் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் ராசியாகவோ லக்ன ஆரம்ப முனையாகவோ உள்ள நண்பர்களுக்கு, சரிங்களா, கண்டிப்பாக அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில் திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஊரில் திருத்துறைப்பூண்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முந்திரி வச்சு நெய்வேத்தியமாக வச்சு இறைவனுக்கு அந்த முந்திரி வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. பொருளாதாரம் உயர்வு கண்டிப்பாக மேம்படும் சொல்லலாம். ஓகே, 4ஆம் பாதத்தை விட்டாச்சே, சொல்லிடலாமா? உத்திராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பண வரவு எங்கே போகலாம்? அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவில், திருநல்லாடை நெடுங்காடு அப்படிங்கிற ஊர், மாயவரத்து பக்கத்தில் இந்த ஊருங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் நெல்லி மரம் அங்கே இருக்கும், நெல்லி மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. சரிங்களா? அங்கே துர்க்கை அம்மன் கோவில் எதனா இருந்ததுன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக துர்க்கை அம்மன் இருப்பாங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு, துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வர்றது, இந்த வேலையை பண்ணுங்கள். அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க, ஸ்வீட்டை வாங்க வைங்க, ஸ்வீட் வச்சுட்டு அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. பொருளாதார உயர்வு கண்டிப்பாக வரும் என்று கூறி வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.